அன்பு தமிழ் சொந்தங்களை டிட்டு சேனலுக்கு வரவேற்கிறேன். my v3 ad பார்த்துக்கிட்டு இருக்கிறவங்களுக்கு இந்த புதிய வீடியோ வந்து ஒரு சிறப்பான ஒரு பயனுள்ள வகையில இருக்கும். அவருடைய குடும்ப வக்கீல் ஒரு ரகசியத்தை சொல்லியிருக்கிறாரு. இந்த 3 கேண்டிடேட்டுக்கு வந்து உடனடியா பணம் கிடைக்கும் அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு. அவர் ரிலீஸ் ஆவனா கிடைக்குமா, ரிலீஸ் ஆகிறதுக்கு முன்னாடியே இந்த பணம் கிடைச்சிருமா அப்படிங்கிற தலைப்புல இந்த வீடியோ போட வந்திருக்கேன். இந்த வீடியோ ஸ்கிப் பண்ணாம பாருங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. புதிய நண்பர்கள் யாரும் ஒன்றும் சப்ஸ்கிரைப் பண்ணி டிட்டு சேனலுடைய நெருங்கிய சொந்தங்களை அடுங்க. பக்கத்துல இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. நான் போடுற நோட்டிபிகேஷன் உடனுக்குடன் வந்து கிடைக்கும். நண்பர்களே, அன்பர்களே, சொந்தங்களே, இப்போ நீங்க தேதி பாத்தீங்கன்னா 2/9/2024. புதிய செய்திகள் என்னன்னா, இந்த சூழ்நிலையில இன்னைக்கு காலை வரைக்கும் புதிய அப்டேட் எதுவுமே கிடைக்காத சூழ்நிலையில அவருடைய குடும்ப வக்கீல்கிட்ட நமக்கு ஒரு நண்பர் மூலமா ஒரு புதிய செய்தியை கொடுத்திருக்காங்க. அதன் அடிப்படையில நிறைய பேரு பணம் எனக்கு வந்து அடுத்த மாசம் வந்துடும், இந்த மாசம் வந்துடும், எனக்கு பணம் போட்டுருவாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு குழப்பமான ஒரு சூழ்நிலை இருந்துச்சு. நிறைய நண்பர்கள் வந்து என்னுடைய தெரிவிக்கிறது என்னன்னு கேட்டீங்கன்னா, எனக்கு வந்து பணம் வரல சார், பணமே கிடைக்காது, இனிமே ஊத்தி மூடிட்டாங்க, நிறைய மைனஸான கமெண்ட்ஸ் தான் போடுறீங்க. சோ அவர் குடும்ப வக்கீல் வந்து ஒரு மகிழ்ச்சிகரமான ஒரு செய்தியை தான் இந்த வீடியோல சொல்லியிருக்கிற. அவரு சொன்னதை வந்து நான் உங்ககிட்ட நான் சொல்றேன். அதாவது 3 கேட்டகரியில இருக்கிறவங்களுக்கு உடனடியா வந்து இந்த பணம் கிடைக்கும்னு சொல்லியிருக்கிறாரு. குறிப்பா அவருக்கு இந்த மாசம் பெயில் பண்ண போறாங்க, அதாவது பெயில்ல வெளியே வர போறாரு, மனு தாக்கல் பண்ண போறதாகவும் சொல்லியிருக்கிறாங்க. நம்ம 9வது மாசம் இன்னைக்கு தேதி 2/9/2024 என்ன புதிய அப்டேட் பாத்தீங்கன்னா, குறைந்த முதலீடு பண்ணிருக்காங்கல்ல அவங்களுக்கு ஃபர்ஸ்ட் வந்து அந்த பணத்தை கொடுக்க போறதா சொல்லியிருக்காங்க. உதாரணமா ஒரு மாசத்துக்கு வந்து 3000 ரூபாயில இருந்து 6000 ரூபாய் வரைக்கும் வாங்குறவங்க இருக்காங்கல்ல, அவங்களுக்கு எல்லாம் பணம் கிடைக்க போகுதுன்னு சொல்லியிருக்கிறாங்க. குறிப்பா டேட் குறிப்போடு கொடுத்திருக்காங்க. அது வந்து ஒரு குழப்பமா இருக்கு. ஒரு ஈவினிங் இன்னைக்கு சாயந்தரம் சொல்றேன்னு சொல்லியிருக்கிறாரு. அடுத்த தலைப்புல நான் வீடியோ வந்து தொடர்ந்து வாட்ச் பண்ணிட்டு இருக்கிறவங்களுக்கு நான் முறையா உண்மையா நான் அந்த வீடியோ நான் போட்டுடுறேன். ரெண்டாவது பாத்தீங்கன்னா, வறுமை கோட்டுக்கு கீழே இருக்கிறவங்களை அவங்கள கண்டுபிடிச்சு அவங்களுடைய யாரெல்லாம் வந்து சங்கிலி தொடர் மாதிரி நினைச்சாங்களோ அவங்க வந்து முன்னுரிமைப்படுத்தணும். இப்போ நான் உதாரணமா நான் வந்து ஒரு 10 பேரை வந்து சேர்த்து விட்டுருக்கேன் மைவித்திரியில, அவங்கள வந்து ஒரு 3 பேர் வந்து கஷ்டத்துல இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு நான் அவங்களுடைய அக்கௌண்ட்ஸ் நம்பரை பரிந்துரை பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டோம் ஒரு ரெஃபர் பண்ண சொல்லியிருக்கிறாங்க. அந்த அடிப்படையில அவங்களுக்கும் செகண்ட் கேட்டகரியில பணம் கிடைக்க போகக்கூடிய வாய்ப்பு இருக்குது. 3 பாத்தீங்கன்னா, அதிகமா மக்களை சேர்த்தாங்க இல்லையா, இப்ப நான் ஒரு 100 பேர் நான் சேர்த்திருக்கேன், அவங்க மூலமா ஒரு 1000 பேர் சேர்ந்திருக்கிறாங்க அப்படின்னு சொன்னாக்கா அவங்களுக்கு வந்து முன்னுரிமை கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு எம்டி சக்தி ஆனந்தன் சொல்லியிருக்கிறதா அவருடைய குடும்ப வக்கீல் இன்னைக்கு காலையில தெரிவிச்சிருக்கிறாரு. 8 மணி அளவுல தெரிவிச்சிருக்காங்க. இன்னைக்கு தேதி பாத்தீங்கன்னா 2/9/2024 தெரிவிச்சிருக்கிற அடிப்படையில சோ இதெல்லாம் வந்து அவர் வர்றதுக்கு முன்னாடியே பணம் கொடுத்துருவாங்களா, வந்ததுக்கு அப்புறம் பணம் கொடுப்பாங்களா, கண்டிப்பா அவர் பெயில்ல வரதான் போறாரு இந்த மாசம் அப்படின்னு சொல்லிட்டு அவர் குடும்ப வக்கீல் தெரிவிச்சிருக்கிறாங்க. நிறைய ஆன்டியா இருக்கிறவங்க வந்து நிறைய பேர் சொல்றாங்க, அவரை வந்து நிரந்தரமா ஜெயில போட்டுருவாங்க, அவரை தப்பிக்க விட்டுற போறாங்க, அவர் வெளிநாடு போக போறாரு அப்படின்லாம் ஒரு கதை கட்டிக்கிட்டு இருக்கிற சூழ்நிலையில நம்ம சக்தி ஆனந்தன் எம்டி என்ன சொல்றாருனாக்கா, நல்ல ஒரு லட்சியம் வெல்வது நிச்சயம், நான் வந்து மக்களுக்கு பணத்தை கொடுப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு நல்ல வீடியோ சேனல் யாரெல்லாம் இருக்காங்க, நல்ல யூடியூபர் இருக்காங்க, அவங்கள்ட்ட தெரியப்படுத்துங்க அப்படி இருக்காங்க. நம்ம கிட்ட வந்திருக்கு நம்ம சகோதரர்களுக்கு 69 லட்சம் பேருக்கும் வந்து நான் சொல்ல வேண்டிய கடமையில இருக்கேன். உங்களுடைய கமாண்டை என்னுடைய கமாண்ட்ல தெரிவிங்க, உங்க சப்போர்ட்டை எனக்கு தெரிவிங்க. என்னுடைய சப்போர்ட் எப்பவுமே my V3 பக்கம், எம்டி சக்தி ஆனந்தன் பக்கம் இருக்க போகுது. அடுத்தடுத்த தலைப்புல பேசும்போது நம்ம சொந்தங்கிறது வந்து மைவித்திரியோட நிக்க போறதில்ல. நிறைய சொந்தங்கள் இருக்கிறாங்க, நட்பு பாராட்டுறாங்க, என்னை வீட்டுக்கு கூப்பிடுறாங்க, பொள்ளாச்சிக்கு கூப்பிட்டு இருக்கிறாங்க, பழனிக்கு கூப்பிட்டு இருக்கிறாங்க, கோயம்புத்தூர்ல கூப்பிட்டு இருக்காங்க. நம்ம லட்சியம் வீட்டுல இருந்துகிட்ட உங்கள்கிட்ட நான் செய்தியை தெரியப்படுத்தினேன். கண்டிப்பா உங்களுடைய அன்பை ஏற்று கண்டிப்பா நான் ஒரு நாள் விசிட் வரதான் போறேன். அது வந்து சக்தி ஆனந்தன் ரிலீஸ் ஆனதுக்கு அப்புறம் அவரோட சேர்ந்து நான் ஒரு பேட்டியும் எடுக்க போறேன், அவரை வந்து நேர்ல சந்திக்க போறேன். அந்த செலிபிரேட்காக நான் தான் காத்துக்கிட்டு இருக்கிறேன். அடுத்த எபிசோடுல அவர் வந்து என்ன விஷயங்கள் சொல்லியிருக்காரு அப்படிங்கக்கூடிய புதிய தலைப்பையும் நான் அடுத்தடுத்த வீடியோல போட்டுக்கிட்டே இருக்கேன். தொடர்ந்து வாட்ச் பண்ணிட்டே இருக்கீங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. புதிய நண்பர்கள் யாரும் சப்ஸ்கிரைப் பண்ணி ட்விட்டர் சேனலுடைய நெருங்கிய சொந்தங்களா இருக்க பக்கத்துல இருக்க பெல் பட்டன் கிளிக் பண்ணிக்கோங்க. நான் அப்புறம் நோட்டிபிகேஷன் உடனுக்குடன் வந்து கிடைக்கும் நண்பர்களே. புதிய சிந்தனையோட மீண்டும் உங்களை சந்திக்கிறேன் அடுத்த வீடியோல. நன்றி.